ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் மார்னிங். நான் உங்கள் Lavanya Ramesh யூடியூப் சேனல். இப்போ வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நாங்கள் வந்து பஞ்சாப்லேருந்து வரும்போது ஒரு க்யூட் மெமரிஸ் வந்து எடுத்துகிட்டு வந்தோம். வாங்க அதை காமிக்கிறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் அந்த க்யூட் மெமரிஸ் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எவ்வளோ அழகாக காலையில் எழுந்து பார்த்தோம் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கே ஷாக் ஆகிடுச்சு. நான் இதில் பூ வரும்னே நினச்சி கூட பார்க்கல ஃப்ரெண்ட்ஸ். இது இப்போ தான் துளுத்து வந்திருக்கு. நான் இதை பார்க்கவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இது சைடில் அரும்பு வந்திருக்கு. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து உதிரி ரோஸ் தான், நம்ம சைடில் இருக்குமா அந்த மாதிரி. இது வந்து கொஞ்சம் நல்லா ரெட் கலரில் இருக்கும், பார்க்குறதுக்கே அழகாக இருக்கும். இது செடி ஃபுல்லாக பூக்கும் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கே.
ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நம்ம ஊரில் இருக்கிற உதிரி ரோஸ் வந்து அதுவும் பிங்க் கலரில் தான் இருக்குது. அது வந்து டார்க் பிங்க் கலரில் இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உண்மையாகவே அந்த செடி வந்து என்னுடைய நம்பிக்கையை காப்பாற்றிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு வந்து சேரும். ஓகே, நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.